சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒட்டுமொத்த விவசாயிகளின் எதிர்பார்ப்புகள் இந்த பட்ஜெட்டில் பலன் கிடைக்குமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுவதும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இந்த பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் உள்ளிட்டோருக்கு புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. இதில் குறிப்பாக விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்தியாவின் பொருளாதாரத்தில் விவசாயம் பெரும் பங்கு வகிக்கிறது. மேலும் ஒட்டுமொத்த விவசாயிகளின் எதிர்பார்ப்புகள், விவசாயத்தை நம்பி நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கின்றனர். இதனால் ஒவ்வொரு நிதியாண்டிலும் விவசாயத்திற்கு என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதற்கு மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. முந்தைய ஆண்டுகளைப் போலவே இந்த பட்ஜெட்டில் விவசாயத்துறைக்கு நன்மை பயக்கும் நோக்கில் பல குறிப்பிடத்தக்க அறிவிப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இந்த பட்ஜெட்டில் கிசான் கிரெடிட் கார்டு கடன்களுக்கான உச்சவரம்பை ரூபாய் மூன்று லட்சத்தில் இருந்து ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தலாம். விவசாய இடுபொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரியை குறைக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் விவசாய இயந்திரங்கள், உரம், விதைகளுக்கு ஜிஎஸ்டியில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் பட்ஜெட்டில் விவசாயம் சார்ந்த திட்டங்களுக்கு ரூபாய் அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டது. இந்த ஆண்டு அரசாங்கம் விவசாயத்துறையை மேம்படுத்துவதிலும் விவசாயிகளுக்கு ஆதரவளிப்பதிலும் தொடர்ந்து கவனம் செலுத்துவதை பிரதிபலிக்கும் வகையில் ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை விவசாய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. பருத்தி விவசாயத்திற்காக அதிக நிதி ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. பிரதான பயிர்களான நெல், கரும்பு, கோதுமையை தவிர பிற சிறு குறு பயிர்கள் குறித்து அறிவிக்கப்படலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் நாட்டின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ள தேயிலை தோட்ட விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகலாம். அதே போல முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கும் pm kisan திட்டத்தின் கீழ் தவணைத் தொகையை உயர்த்துவதாக குறித்த அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பட்ஜெட்டில் தவணைத் தொகை உயர்த்தலாம் என்று கூறப்பட்ட நிலையில் ஆனால் எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. இதனால் இந்த பட்ஜெட்டில் விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.